தலை, ஷோல்டர், வயிறு, கப்.
ஒரு அழகிய சங்கமமே, தோழிகள் கூடும் இருப்பிடமே, அன்பின் ஆசிகள் குவிந்திடவே, தோழிகள் சந்திப்பு எல்எஃப் ரோடில் முதல் தரமே.
Hello friends, welcome to Gazza's channel. Hope all are doing good. நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்னைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு சின்ன கெட் டுகெதர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஞாபகப்படுத்துகிற விதத்துலையும் இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து பதினேழு ஃப்ரெண்ட்ஸ் பதினேழு வருஷம் கழித்து மீட் பண்ண அந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். அதே கார்டனில் வச்சு தான் இந்த கெட் டுகெதரும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். போன வாட்டி ரொம்பவே எல்லாருமே வந்து திங்க் பண்ணி நாங்கள் வந்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணினோம். பட் இந்த டைம் வந்து ஒன் டேயில் தான் வந்து எல்லாமே நாங்கள் டிசைட் பண்ணினோம். ஸோ வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து மீட் பண்ணாலே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களோட கிட்ஸையுமே வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு வந்து கேம்ஸை வச்சாச்சு.
தலை, ஷோல்டர், வயிறு, கப்.
இந்த மாதிரி கேம்ஸை ஃப்ரெண்ட்ஸ் நாங்களுமே வந்து விளையாடுறோம். இது எல்லாமே வந்து எங்கள் சைல்ட்ஹுட் மெமரியை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. மனசுக்கு ரொம்பவே வந்து நிம்மதியாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு, அல்ஹம்துலில்லா. ஃபோட்டோஸ்லாம் எடுத்த பின்னாடி அப்புறமா ஸ்நாக்ஸ் சாப்பிட உட்காந்தாச்சு. ஸ்நாக்ஸுமே பெருசாக எதுவுமே வந்து ஆர்டர் பண்ணல. டக்குன்னு நாங்கள் டிசைட் பண்ணதுனால வாடா, கஞ்சி, ஐஸ்கிரீம், கடப்பாசி, ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸ் இந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துருந்தோம்.
தின்னு முடிச்சாச்சு. கொண்டா கடப்பாசி காட்டு. கடப்பாசி ஓபன் பண்ணு. அது உடையவும் உடையவும் இல்லை ரொம்ப.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சவுதாட சாங் இல்லாமல் எங்களுக்கு கெட் டுகெதரே இல்லை.
இது ஒரு அழகிய சங்கமமே, தோழிகள் கூடும் இருப்பிடமே, இறைவன் பொருத்தத்தில் ஆரம்பமே, இது ஆரம்பமே.
கப்ஸ் எடுத்துட்டு வந்துருக்கலாம்.
பாசத்தின் உணர்வு ஓங்கிடவே, அன்பின் ஆசிகள் குவிந்திடவே, தோழிகள் சந்திப்பு எல்எஃப் ரோடில் முதல் தரமே. ஒளி வைத்திரும் மாலையில் மலருதே, வாசம் வீசும் சோலையாய் நேசம் மிளிருதே. இதோ எங்கள் அன்பு தோழிகள், நேசத்தின் அழகிய கண்மணிகள். வளமுடன் நலமுடன் வாழ்ந்திடவே நாங்கள் இங்கு பாட்டாய் பாடுகிறோம். இது ஒரு அழகிய சங்கமமே, தோழிகள் கூடும் இருப்பிடமே, இறைவன் பொருத்தத்தில் ஆரம்பமே, இது ஆரம்பமே. பாசத்தின் உணர்வு ஓங்கிடவே, அன்பின் ஆசைகள் குவிந்திடவே, தோழிகள் சந்திப்பு எல்எஃப் ரோட் கார்டனில் பெரும் மாலையில் நட்பு மலருதே, வாசம் வீசும் சோலையாய் நேசம் மிளிருதே. இதோ எங்கள் அன்பு தோழிகள், நேசத்தின் அழகிய கண்மணிகள். வளமுடன் ஒருவர்க்கொருவர் நெஞ்சு கூட்டில் ஒன்றாய் இணைந்திருப்போமே. தோழமை உணவை பண்பாய் என்றும் நன்றாய் சேர்ந்திருப்போமே. தேயா பிறையை போல கூடும் சுவாசமே, ஓயா அலைகள் போல பெருகும் இன்பமே. தேயா பிறையை போல கூடும் சுவாசமே, ஓயா அலைகள் போல பெருகும் இன்பமே. இதோ எங்கள் அன்பு தோழிகள், நேசத்தின் அழகிய கண்மணிகள். வளமுடன் நலமுடன் வாழ்ந்திடவே நாங்கள் இங்கு பாட்டாய் பாடுகிறோம். தோழிகளின் பிள்ளைகள் வாழ்வினில் உயர்ந்திடனும், திறன்களை வளர்த்து உங்கள் வாழ்வினில் மேம்படணும். நோய் நொடியின்றி வாழ்க, வளமுடன் என்றும் வாழ்க. நோய் நொடியின்றி வாழ்க, வளமுடன் என்றும் வாழ்க. கொஞ்சம் மிஞ்சும் தோழிகள் கூட்டம் என்றும் சீரப்படைய வல்லோன் இறைவன் என்றும் நமக்கு உதவுவான். இம்மன் ஹதிஜாவுக்கு நன்றிகள் சொல்ல, ஃபஹ்மியாவுக்கு நன்றி வார்த்தைகள் மெல்ல. எம்மன் ஹதிஜாவுக்கு நன்றிகள் சொல்ல, ஃபஹ்மியா நன்றிகள் வார்த்தைகள் மெல்ல. என்றும் நிகழ்வாய் வாழ்த்தி பாடலை கோத்து நனி சிறப்பாக வாழ்வோம் என்றும். என்றும் நிகழ்வாய் வாழ்த்தி பாடலை கோத்து நனி சிறப்பாய் வாழ்வோம் என்றும். அன்பின் பண்டங்களாய் வாடா கஞ்சி ஐஸ்கிரீம் கடப்பாசி டைமண்ட் ஸ்வீடின் கஞ்சிகளாய் வாடா கஞ்சி ஐஸ்கிரீம் ஸ்வீட்டு எல்லாம் கலந்து சாப்பிட்டோம், மகிழ்ச்சியில் என்றும் திளைத்திட்டோம். எல்லாம் கலந்து சாப்பிட்டோம், மகிழ்ச்சியில் என்றும் திளைத்திட்டோம். ஒற்றுமை ஓங்க வாழ்த்துகிறோம், ஒன்று படவே வாழ்த்துகிறோம்.
இறைவாணியே தந்திடுவாய், வளமான வாழ்வை கொடுத்தருள்வாய். இறைவாணியே தந்தருள்வாய், வளமான வாழ்வை கொடுத்தருள்வாய். இது ஒரு அழகிய சங்கமமே, தோழிகள் கூடும் இருப்பிடமே, இறைவன் பொருத்தத்தில் ஆரம்பமே, இது ஆரம்பமே. பாசத்தின் உணர்வு ஓங்கிடவே, அன்பின் ஆசிகள் குவிந்திடவே, தோழிகள் சந்திப்பு எல்எஃப் ரோட் கார்டனின் முதல் தரமே. ஒளிவை தரும் மாலையாய் நட்பு மலருதே, வாசம் வீசும் சோலையாய் நேசம் மிளிருதே. இதோ எங்கள் அன்பு தோழிகள், நேசத்தின் அழகிய கண்மணிகள். இதோ எங்கள் அன்பு தோழிகள், நேசத்தின் அழகிய கண்மணிகள். வளமுடன் நலமுடன் வாழ்ந்திடவே நாங்கள் இங்கு பாட்டாய் பாடுகிறோம்.
அடியா
வளமுடன் நலமுடன் வாழ்ந்திடவே நாங்கள் இங்கு பாட்டாய் பாடுகின்றோம்.
கூட கொடுத்து முடிச்சிரு. சரி, வேணாம், பரவாயில்ல.
வந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு கார்டன் உள்ள முருங்கைக்காவும் தேங்காவும் கிஃப்டாக கொடுத்து எங்கள் கெட் டுகெதரை நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். ரொம்ப கம்மியான டைம் தான் வந்து நாங்கள் மீட் பண்ணி பேசிக்கிட்டோம். இருந்தாலும் வந்து சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் அப்படியே எங்களுக்கு வந்துட்டு போச்சு. கொஞ்ச நேரமாக இருந்தாலுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே வந்து ஒரு கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட நம்ம Gazza's சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.